அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மக்களவை தொகுதிக்கான வேட்பாளர் அதிரடியாக மாற்றப்பட்டிருக்கிறார் திமுக கூட்டணியிலிருந்து. நிஜமாவே இந்த விவகாரத்தில் நடந்தது என்ன? ஆளாளுக்கு ஒரு ஒரு செய்தி சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமாகவே இதில் நடந்தது என்ன என்பதை அந்தந்த வேட்பாளர்களோடும், பழைய வேட்பாளரோடும் புதிய வேட்பாளரோடும் அந்த கட்சியோடும் பேசியதன் அடிப்படையில் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சோம். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ சுருக்கமாக பார்த்துடலாம். திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதும் தனக்கு சமூக நீதியும் சாதி ஒழிப்பும் தான் குறிக்கோள்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் எல்லா இடங்களிலும் களத்தில் வேட்பாளர்களை நிறுத்துகிற போது சாதி அடிப்படையில் வேட்பாளர்கள் நிறுத்துகிறார்கள் என்கிற குற்றச்சாட்டும் உண்டு. அது குறித்த முகாந்திரமும் நமக்கு தெரியாமல் இல்லை. அந்த மாதிரி தன் கூட்டணியில் இருக்கிற கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு அப்படின்னு ஒரு தொகுதியை ஒதுக்குனது திமுக. அந்த ஒரு தொகுதி நாமக்கல். இந்த நாமக்கல்ல சூரியமூர்த்தி என்கிற தன்னுடைய இளைஞரணி செயலாளர் போட்டியிடுவார் அப்படின்னு கொங்கு மக்கள் தேசிய கட்சி அறிவிச்சது. இந்த சூரியமூர்த்தியை அறிவிச்சதிலிருந்து தான் திமுகவுக்கு மிகப்பெரிய சிக்கல். இப்போ ஏன் அது திமுகவுக்கு சிக்கல் அப்படிங்கிறேன், கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு கொடுக்கப்பட்ட இடமா இருந்தாலும் அவர் போட்டியிட போகிறது என்னவோ உதயசூரியன் சின்னத்தில் தான். நம்ம எல்லாருக்கும் தெரியும், எந்த கட்சியுடைய வேட்பாளராக இருந்தாலும் சரி உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடணும் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் குறைந்தபட்சம் அடிப்படை உறுப்பினர் பதவியாவது அடிப்படை உறுப்பினர் பொறுப்பையாவது வாங்கிக்கிட்டு தான் போட்டியிட முடியும். ஸோ இவர் திராவிட முன்னேற்ற கழகத்தோட வேட்பாளர் தாங்கிறது தான் டெக்னிக்கலி ரைட். இவர் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று ஒரு பேச்சு ஒன்று பேசுகிறார். அந்த பேச்சு தான் ட்ரெண்டாகி இப்போ இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அதில் என்ன பேசினார்னா, தன் சாதி குறித்த மீட்டிங் ஒன்று போல் அங்கே பேசும்போது, என் சாதி பெண்களை காதலிக்கிற மற்ற சாதி இளைஞர்களை, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒடுக்கப்பட்ட இளைஞர்களை ரொம்ப தரக்குறைவாக பேசுவதோடு அந்த எண்ணம் இருந்தால் கருவிலேயே தாயோடு கருவறுப்பேன் அப்படின்னு பேசுகிறார். ஜெயிலில் என் கூட இவ்வளவு பேர் இருக்காங்க, இறங்கி நாங்கள் ஜெயிலிருந்து வந்து உங்கள் எல்லோரையும் கொலை செய்வோம்னு ரொம்ப கொடூரமாக சாதிய வன்மத்தோடு ஆணவ கொலைகளுக்கு ஆதரவாக பேசுகிறார். இந்த வீடியோ மறுபடியும் ட்ரெண்ட் ஆகுது. இது வைரலானதுக்கு பிறகு இப்படி ஒரு சாதி வெறி பிடித்த நபருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சீட் தந்திருக்காங்க. இவரை எம்பி ஆக்கி நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி இவர் என்ன பண்ணிட போறார், இவர் என்ன கொண்டு வர முயற்சி பண்ணாலும் இந்த சாதிய வன்மத்தை தாண்டி சிந்திக்க முடியாத அளவுக்கு அடிப்படைவாதியாக இருக்கார் என்னெல்லாம் பேச்சு எழுந்தது, பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது. இப்போ இந்த வேட்பாளரை மாற்றுங்க அப்படின்னு கோரிக்கை வச்சு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நாளாக நாளாக அவர் என்னன்னா ஒரு வீடியோ போட ஆரம்பித்தார். சூரியமூர்த்தி பதிலுக்கு ஒரு வீடியோ போட்டு, அது வந்து ஒரு பழைய வீடியோ, அந்த வீடியோவில் இருக்கிறது நானே கிடையாது, அந்த வீடியோ பொய்யானதுன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு அப்படின்னாரு. அந்த வீடியோ பொய்யானதுன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சுன்னா என்ன சொல்லுச்சு? அந்த வீடியோவில் இருக்கிறது இவர் இல்லை அப்படின்னு சொல்லிச்சா, அல்லது இவர் தான் வீடியோவில் இருக்கிறது, பேசுனது இவர் இல்லை, அது மாஃப் பண்ணப்பட்ட வீடியோ, அல்லது அது வந்து வேறு ஒரு ஏஐ மூலமாக குரல் சேர்க்கப்பட்ட வீடியோ, அப்படி ஏதாவது சொல்லிச்சான்னா இல்லை. அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை கொடுங்க அப்படின்னா இப்போது வரைக்கும் அவர் ஜட்ஜ்மெண்ட் காப்பியை நமக்கு தரல. நாம் அவர்கிட்ட பேசும்போது நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொன்னார், ஆனால் நமக்கு தரல.
இரவோடு இரவாக நேற்று கொங்கு மக்கள் தேசிய கட்சியிலேருந்து மாதேஸ்வரன்கிறவரை கான்டாக்ட் பண்ணி அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீங்கள் தான் கேண்டிடேட்டாக நிற்கிறீங்க அப்படின்னு. நாம் மாதேஸ்வரனுக்கு ஃபோன் பண்ணி காலையில் இந்த தகவல் வந்ததும் கேட்குறோம், சார் இந்த மாதிரி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள், எதனாலன்னு காரணம் ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு கேட்டால் அவர் சொன்னார், இல்லை எனக்கு எந்த காரணமும் நேரடியாக சொல்லலை, ஆனால் சமூக வலைதளங்களில் இந்த தவறான வீடியோக்கள் பரவிட்டு வந்துச்சு இல்லையா, அதனால தான் மாற்றினதா எனக்கு தகவல் சொன்னாங்க, செவி வழி செய்தியாக சொன்னாங்க அப்படின்னு அவர் ஒரு சட்டிலாக சொல்கிறார். இதுதான் காரணம்னு எதுவும் அறிவிச்சிருக்காங்களான்னு அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்த்தா அதில் கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் மக்களவை தொகுதி வேட்பாளராக மாதேஸ்வரன் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்படுகிறது. அவ்வளவுதான். அதோட தலைப்பு நாமக்கல் தொகுதிக்கான மக்களவை தொகுதி, நாமக்கல் மக்களவை தொகுதிக்கான வேட்பாளர் மாற்றம், இவ்வளோதான் இருக்குது. எந்த காரணத்துக்காக ஏற்கனவே அறிவிச்சிருந்த வேட்பாளரை மாற்றிருக்கோம், எந்த காரணத்துக்காக இப்படி ஒருத்தரை கொண்டு வந்திருக்கோம்? ஏன்னா இவரும் அதே மாதிரியான ஒரு வேட்பாளராக இருக்க மாட்டார் என்பதற்கு கொங்கு மக்கள் தேசிய கட்சி என்ன ஆதாரம் கொடுத்து விட முடியும்? ஏன்னா ஏற்கனவே கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் உறுப்பினர்கள் மேலே ஒரு சாயம் படிஞ்சிருக்கு. இப்போது இவர் இப்படி பேசினதையிட்டு இப்படியான சாதிய வன்மத்தோடு இருக்கிற ஆட்கள் தான் அடுத்தடுத்தும் களமிறக்கப்படுவார்கள் அப்படிங்கிற எண்ணமும் இருக்குது. அப்போது கொங்கு மக்கள் தேசிய கட்சியோடு வைத்திருக்கிற கூட்டணியின் பேரில் தன் சாதிய வன்மத்தை வளர்த்து பார்க்கிறதா திமுக அப்படிங்கிறது தானே இங்கே நாமினலான கேள்வியாக இருக்க முடியும். அடுத்து ஒருத்தர் இறக்கியிருக்காங்க, மாதேஸ்வரன் யார், எப்படிப்பட்டவர் அப்படின்னு இப்போது வரைக்கும் நமக்கு தெரியாது. நாம் பேசும்போது நான் நாமக்கல் தொகுதி மக்களுக்கு ஒரு நல்ல நண்பனாக இருந்து செயல்படுவேன், இது தொடர்பாக வேறு வேறு செய்திகள் எல்லாம் பரவும் போதும் வேறு காரணங்கள் எதுவும் அதிகாரப்பூர்வமாக அவங்க சொல்லாததால் எனக்கு தெரியாது அப்படின்ட்டார். சரின்னு கொங்கு மக்கள் தேசிய கட்சியுடைய தலைவர் ஈஸ்வரனுக்கு ஃபோன் பண்ணோம். அவருடைய பிஏ ஃபோன் எடுத்தார். சார் இந்த மாதிரி அறிவிச்சிருக்காங்க, இவர்கிட்ட பேசணும், ஒரு மீட்டிங்கில் இருக்கார், நான் வந்து அப்புறமா வந்ததும் உங்கள்கிட்ட பேச சொல்கிறேன் அப்படின்னாங்க. சரி, இந்த மாதிரி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்திருக்கே, ஏதாவது காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கா அப்படின்னா நான் அறிவிப்பை உங்களுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு அவர் அனுப்பிச்சார். அந்த அறிவிப்பில் தான் இருந்துச்சு ஒரே ஒரு வரி மட்டும், நாமக்கல் மக்களவை தொகுதி வேட்பாளராக மாதேஸ்வரன் போட்டியிடுவார் அப்படின்னு. ஸோ இப்போது ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தா திமுக தன் சாதி ஒழிப்பு, தன் சாதிக்கு எதிரான மனநிலை இதெல்லாம் வெளியில் பொது வெளியில் பேசுகிறதோட சரியா செயல்படுத்தணும் அப்படின்னு வரும்போது தேர்தல் சமயத்தில் அதை செயல்படுத்தாமல் வேற எந்த நேரத்தில் நீங்கள் அதை செஞ்சிருவீங்க? எந்த நம்பிக்கையில் மீண்டும் அந்த பகுதியில் கொங்கு மக்கள் தேசிய கட்சியின் ஒரு வேட்பாளரையே நிறுத்துவீர்கள்? வாய்ப்பு இருந்தால் கொங்கு மக்கள் தேசிய கட்சியோடு இருக்கிற கூட்டணியை முறித்து கொள்ள முடியுமா? அல்லது இப்படி ஒரு வேட்பாளர் அறிவிச்சதுக்கு பிறகு இவர் அப்படியான வேட்பாளர் இல்லை என்பதற்கான உத்தரவாதத்தையாவது திராவிட முன்னேற்ற கழகம் தர முடியுமா? ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சின்னத்தில் தான் அவர் போட்டியிட போறார், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் தான் அவர். இந்த பொறுப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது. யார் எந்த கட்சிக்கு என்ன மாதிரியாக ஓட்டு கேட்டாலும் மக்களின் நம்பிக்கையை சம்பாதிக்க வேண்டியது அவசியம். மக்களின் நம்பிக்கையை தவறவிட்டால் உறுதியாக மக்கள் தோற்கடிப்பார்கள். மக்களுக்கு கொங்கு மக்கள் தேசிய கட்சியுடைய இந்த சாதிய நடவடிக்கையால் ஏற்பட்ட அதிருப்தியை உறுதியாக போக்கி தான் ஆகணும். மற்றபடி இந்த சாதி வெறி பிடித்த வேட்பாளரை மாற்றியமைக்காக தனிப்பட்ட முறையில் நான் அவருக்கு நன்றி சொல்லணும். இப்படி ஒரு ஸ்டென்ட் இருக்குது, இதை மாற்றணும்னு ஆசைப்பட்டதுக்கே ரொம்ப நன்றி. ஆனால் மீண்டும் நீங்கள் நிறுத்தி இருக்கிற வேட்பாளரும் இப்படியானவராக இல்லை என்பதை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டு. ஸோ இதே போல் கூடுதலாக வேறு ஏதாவது தகவல்களோ செய்திகளோ நாம் பரிமாறிக்கொள்ளணும் அப்படிங்கிற சமயத்தில் சந்திப்போம். நன்றி.